அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் 2025. இந்த ஏப்ரல் மாதம் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ கிளியரா டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். முதலாவது ராசி மேஷம். மேஷ ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணும்போது நம்முடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மாதத்தோட ஆரம்பத்துல இருப்பாரு. கரெக்டா 2ஆம் தேதி மூன்றாம் இடத்துல 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. 6ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், மிக பலமான சஞ்சாரம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு எந்த மாற்றமும் பண்ணல. அடுத்தது பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல 5 கிரகத்துடைய கூட்டணி மாதத்தோட ஆரம்பத்துல இருக்கும். அதாவது சூரியன், சுக்கிரன் வந்து இதுல வக்ரமா இருப்பாரு. அதே மாதிரி சனி, ராகு, புதனும் வந்து இதுல வக்ரமா இருப்பாரு. இந்த 5 கிரகமும் அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யுது. கரெக்டா 13ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி நம்மளுடைய ராசிக்கு என்ட்ராயிடுவாரு. ராசியில வந்து உச்சமாயிடுறாரு. பஞ்சமாதிபதி உச்சமாகிறது ஒரு அற்புதமான அமைப்பு. ஆகவே 13ஆம் தேதிக்கு மேல சூரியன் நமக்கு சாதகமா வராரு. அதே மாதிரி மாதத்தோட ஆரம்பத்துல கரெக்டா 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதை தொடர்ந்து கரெக்டா 12ஆம் தேதி பார்த்தோம்னா சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதுதான் அந்த ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். போன மாதத்தோட கண்டினியூ அப்படியே இந்த மாதத்துல இருக்கும். போன மாதத்துல உள்ள அந்த பிரஷர், அந்த கண்டினியூலாம் இப்போ அப்படி அதோட ஒரு இணைப்பு தான் இந்த மாதம். மார்ச் மாதத்தோட ஒரு இணைப்பு தான் இந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரயம் விரயம் தான், நிறைய கமிட்மெண்ட், பொருளாதார விரயம். அதுலயும் சனி என்றான ஒரு மாதமா இருக்கும். சனி பகவான் விரயஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணியிருப்பாரு. ஆகவே விரய சனி ஸ்டார்ட் ஆயிட்டு 12ஆம் இடத்துல மிக முக்கியமான கிரகங்களுடைய கூட்டணி. பொருளாதார நெருக்கடி கண்டிப்பா இருக்கும். பொருளாதார ரீதியா ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு டைம் பீரியட் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுலயே வந்து சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் அர்த்தமுள்ள செலவுகளை அதிகமா பண்ணிருப்போம். செலவை தாண்டி நம்மளுடைய பட்ஜெட்டை தாண்டி செலவு பண்ணியிருந்தாலும் அது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல ஏதோ ஒரு வகையில நமக்கு சாதகமா இருக்கும். அதை மட்டும் நம்ம ஓரளவுக்கு ஃபேவரா எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமா நெகட்டிவான செலவுக்கு போல பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் அர்த்தமுள்ள செலவுகளை பண்ணியிருக்கோம், அர்த்தமுள்ள ஒரு மாற்றங்களை பண்ணியிருப்போம். ஸோ அதன் வகையில அது ஃபேவர் தான். இருப்பினும் மென்டலி ஒரு ப்ரெஷர் இருக்கும். நம்ம இருக்கிற கமிட்மெண்ட்டை எப்படி ஃபில் பண்ண போறோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், பொருளாதாரத்தை நம்ம எப்படி சம்பாதிக்க போறோம், பண தேவை அதிகமா இருக்கு, நம்ம எதன் வகையில நம்ம சம்பாதிக்கிறது, ஓவர் டியூட்டி பார்க்கலாமா, இல்ல சைட்ல ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல பார்ட் டைமா ஏதாச்சும் ஒர்க் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோமா, இப்படிலாம் நிறைய திங்கிங் போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் பொருளாதாரத்தை தேடிய ஒரு ஓட்டம், சிந்தனை முழுக்க பார்த்தோன்னா இப்ப பொருளாதாரத்து மேல இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைம் பீரியட். அதுலயும் செவ்வாய் பார்த்தோம்னாக்கா 4ஆம் இடத்துல வந்து நீச்சமாகிறாரு. சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமாகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. எந்த கிரகமாச்சும் பாக்குதான்னு பார்த்தா அந்த கிரக பார்வையும் எதுவும் இல்லை. எனவே ஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது மன ரீதியா ஒரு மாதிரி தாக்கத்தை கொடுத்துரும். மன உளைச்சல், நிறைய அலைச்சல், மென்டலி கொஞ்சம் ஃப்ரீனஸ் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இதை கொடுக்கும். சுகமின்மை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணும். எங்கேயும் இப்போ நம்ம சொகுசா இருக்க முடியாது, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியாது, ஃப்ரீ மைண்டடா இருக்க முடியாது, பிடிச்ச விஷயங்களை பண்ண முடியாது, ஏதோ ஒரு மாதிரி நாலா பக்கமும் இறுக்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும். மிக முக்கியமா ஹெல்த், இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்தோம்னா ஹெல்த் வைஸா கையை வைக்கிறது கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுல ஆறுல இருக்கிற கேது மட்டும் நம்மள அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் அப்படியே மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஹெல்த் ரீதியா பிரச்சனை வந்தாலும் அதை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணிவிடும். இப்ப இருப்பினும் வந்து பார்த்தோம்னா 12ஆம் ஸ்தானத்துல இருக்கிற கிரகங்கள் எல்லாம் கேது மேல தன்னுடைய பார்வையை பதிக்குது. கேதுவுக்கும் பார்த்தோம்னா ஒரு மாதிரி பிரஷரும் இருக்கும். இந்த 6ஆம் இடத்துல ஒரு மாதிரி எல்லா கிரகத்துடைய பார்வை பதியும் போது கொஞ்சம் பிரஷர் இருக்கு. ஆகவே ஹெல்த்தை பாக்குறதுக்கு கூட இப்ப நமக்கு டைம் இருக்காது, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். என்னை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் தனி அக்கறை செலுத்திக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, எதையும் போட்டு ரொம்ப அலட்டிக்காதீங்க. கடன் சுமை இருக்கு, பொருளாதார நெருக்கடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ரொம்ப வருத்திக்காதீங்க. நம்மளுடைய தேக ஆரோக்கியம் நல்ல நிலையில இருந்தாதான் நம்மளுடைய அடுத்த அடுத்த ஆக்டிவிட்டியை நம்மளால செய்யவே முடியும். எனவே ஒரே டைமிங்ல எல்லாத்தையும் நம்ம பண்ணிடணும், கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணிடணும்னு சொல்லிட்டு லாங் டேர்ம் சுச்சுவேஷனை கோட்டை விட்டுறாதீங்க. எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நகர்த்துறது பாருங்க. ஒரே நேரத்துல எல்லா விஷயத்தையும் இழுத்து உங்க தலைமையில போட்டுக்காதீங்க. ஒண்ணு ஒண்ணா முடிச்சு விட்டு வாங்க. கமிட்மெண்ட் நிறைய இருக்குனாக்கா ஒரு ஒரு கமிட்மெண்டா ஃபுல்ஃபில் பண்ணுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். ஒரே நேரத்துல எல்லாத்தையும் பார்க்கணும்னா முடியாது, அது உங்க ஹெல்த்தை வந்து கொஞ்சம் ஹெவியா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கியத்துல தனியா கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி செவ்வாயுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கும். தொழில் உத்தியோக ரீதியா ஒரு மாதிரி சிந்தனை அதுல அதிகமா போயிட்டு இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி பிரஷர் இருக்கும், ஃப்ரீ மைண்டடா இருக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட். அடுத்து தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தாயாருடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாயுடைய ஆதிக்கம், அது தாயார் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் மன வருத்தங்களை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் தாயாருக்கு மன ரீதியா ஏதாச்சும் தாக்கங்கள் இருக்கலாம், மன ரீதியா ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்படலாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதாவது உங்களால தாயாருக்கோ அல்லது தாயாரால உங்களுக்கோ மன வருத்தம் ஏற்படும், கவலைகள் ஏற்படும், அப்படிப்பட்ட ஒரு டைம் பீரியட். அடுத்து தொழில் உத்தியோகம் ரீதியா இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் கட்டாயமா ஏற்படும். இந்த டைம் பீரியட்ல நிறைய பேர் ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணுவாங்க, மாற்றத்தை நோக்கி பயணிப்பாங்க, ஒரு விஷயத்தை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்துக்கு ஜம்ப் ஆவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். விரயஸ்தானத்துல முக்கியமான கிரகங்களுடைய கூட்டணி இருக்கிறதுனால வெளிநாடு அமைப்புக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருப்பினும் கொஞ்சம் கவனமா எல்லாத்தையும் நம்ம ஹேண்டில் பண்ணணும். எல்லாம் கரெக்டா இருக்கா, விஷாலாம் கரெக்டா இருக்கா, டிக்கெட்லாம் கரெக்டா இருக்கா, ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி ஆழமா சிந்தித்து இறங்க வேண்டும். 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பெருசா எதுக்கும் போட்டி இருக்காது. போட்டி யாராச்சும் வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா விலகிடுவாங்க. எந்த ஒரு எதிரிகளுடைய தொந்தரவு இருக்காது. அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமே. நம்ம ஒரு விஷயத்துல இறங்குறோம்னாக்கா அதுக்கு யாராச்சும் போட்டியா வராங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களே விலகிப்பாங்க. அந்த சத்துரு ஜெயத்தை கேது பகவான் கொடுத்துருவாரு. கடன் பிரஷர் இருக்குங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அதுவுமே நமக்கு இருக்கிற ஒரு பெரிய சாதகமான ஒரு அமைப்பு. தனஸ்தானத்துல குருவுடைய சஞ்சாரம், விரையாதிபதி தனஸ்தானத்துல, பாக்யாதிபதி தனஸ்தானத்துல, பொருளாதார வரவு இருக்கும், அதை தாண்டிய செலவு இருக்கும். குறிப்பா ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய செலவு பண்ணுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து நிறைய பண்ணுவீங்க. குடும்பத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு அதிகமா உழைக்கிறது. ஸோ அது சம்பந்தமான ஆக்டிவேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. மேலும் நிறைய பேருக்கு வீடு கட்டுற பிராப்தம், கட்டின வீட்டை பூர்த்தி பண்றதுக்கு முயற்சி பண்றது. அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குங்கிற பட்சத்துல புது வீடு மாறுறது, வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறது, ஆல்ரெடி இருக்கிற வீட்டை வந்து பழுது நீக்கம் செய்யறது, வீடு சம்பந்தமா சுப விரய செலவு, வீட்டுல எதெல்லாம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாத்துறதுக்கு முயற்சி பண்றது. ஸோ அதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. அடுத்தது 13ஆம் தேதிக்கு மேல சூரியன் வந்து உச்சமாகிறாரு நம்முடைய ராசியில. பஞ்சமாதிபதி ஜென்மத்துல உச்சமாகிறாரு. கௌரவ உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், பதவியில ஒரு கௌரவ பொறுப்பு, தலைமை பொறுப்புக்கு போறது, அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. இருந்தாலும் ஜென்ம சூரியன் மன உளைச்சலை கொடுக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஜென்ம சூரியன் மன உளைச்சலை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வெப்பத்தால் வரக்கூடிய உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள், உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். பாடி ஹீட்லாம் இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். நிறைய பொறுப்பு கொடுத்தாங்கனாக்கா எல்லாத்தையும் நம்ம சரியா மெயின்டைன் பண்ணிடணும், நம்மளை நம்பி இவ்வளவு பெரிய விஷயங்களை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷருக்கு போகும். ஆனா பஞ்சமாதிபதி ஜென்மத்துக்கு வர்றது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பதவி மாற்றம், கௌரவம் உயர்றது, உடைய தன்னம்பிக்கை உயர்றது, இதெல்லாம் சிறப்பான முறையில நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இது சம்பந்தமா பார்க்கும்போது செவ்வாயுடைய பார்வை 7ஆம் இடத்துல பதியும். நீச்சம் பெற்ற செவ்வாய் பார்க்கிறாரு 7ஆம் இடத்தை. பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை, திருமணம் சார்ந்த வகையில ஒரு சில முயற்சி, இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து திருமணம் சம்பந்தமான சிந்தனையாச்சும் அட்லீஸ்ட் வந்துட்டு போகும் இந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட். அடுத்தது பார்த்தோம்னா திருமணமானவர்களா இருக்கீங்கனாக்கா வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் இல்லாம பாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அவர்களோட எந்த ஒரு கருத்து போராட்டமும் இல்லாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது முயற்சி பண்ணணும். முக்கியமா பொருளாதார ரீதியா ஏதாச்சும் கருத்து போராட்டம் ஏற்படலாம், அதுக்குதான் வாய்ப்பு அதிகம். அதுல நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணி போயிடுறது நல்லது. வாக்கு ஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் பேசியே மெயின்டைன் பண்ணிடுவீங்க. அது வந்து மேஷத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஜென்மத்துக்கு சூரியன் வர்றதுனால கோபம் அதிகமா வரும். என்ன பேசுறோம் தெரியாம டக்கு டக்குன்னு கோவப்பட்டு பேசிடுவோம். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பேசுற விஷயங்கள்லாம் ரொம்ப பாயிண்டா பேசுவோம், அர்த்தத்தோட பேசுவோம். அது ரொம்ப நல்லா இருக்கு. நமக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்ளக்கூடிய வல்லமை இந்த காலகட்டங்களில் டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிடும். இப்ப பேச்சு தான் உங்களுடைய வார்த்தைகள்லாம் ஏதோ ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள உங்க பக்கம் ஈர்க்கும் அந்த மாதிரியான வார்த்தைகளா இருக்கும். அதே சமயத்துல கோபத்துல உங்களை கண்ட்ரோலை மீறி தேவையில்லாத விஷயங்களை வெளியிடாம இருக்கிறது நல்லது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது, அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யாருக்காச்சும் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாது. ஏன்னா விரையாதிபதி ரெண்டாம் இடத்துல பொருளாதாரம் சம்பந்தமா யாருக்காச்சும் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதுல ஒரு மாதிரி குழப்பம், வருத்தம் நிச்சயமா ஏற்படும். அது ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும் அல்லது உங்களை சுத்தி இருக்கிற யாரா வேணாலும் இருக்கட்டும், யாருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வாக்கு கொடுக்காதீங்க. இதை நான் பண்ணி தரேன், இதை நான் பொருளாதாரத்தை இதை நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், இந்த விஷயத்தை நான் ஆக்குபை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பொருளாதாரம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலையும் வாக்கு கொடுக்காதீங்க, அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகிறாரு. கல்வி சம்பந்தமா ஒரு மாதிரி மென்டல் பிரஷர் நிச்சயமா வரும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கல்வி ரீதியா ஒரு மாதிரி குழப்பம் ஏற்படும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா, இப்படி போகுமா அப்படி போகுமா. படிப்பை முடிக்கிற மாணவ மாணவிகள் மேல் படிப்பு ஏதாச்சும் ட்ரை பண்ணுவோமா, வெளியூர்ல ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை குழப்பத்தை கொடுக்கும். அட்லீஸ்ட் சொந்த ஊர்ல படிப்போமா இல்ல வெளியூர்ல போய் படிப்போமா அப்படிங்கிற குழப்பத்தையாச்சும் கொடுக்கும். எனவே மாணவ மாணவிகள் கல்வி சம்பந்தமான முடிவுகள்ல கொஞ்சம் தெளிவா இருக்கணும், கவனமா இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கக்கூடாது. உண்மையிலேயே ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைன்னா அதுல இறங்குங்க. ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க, நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைன்னா அதை செயல்படுத்துங்க, அதுல உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படும். விரயஸ்தானத்துல மிக முக்கியமான கிரகங்கள்லாம் இருக்கிறதுனால கல்வி சம்பந்தமான விரய செலவுகள் கட்டாயமா இருக்கும். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் பார்த்தோம்னா கல்விக்காக போகும், படிப்புக்காக போகும். நிறைய பேர் பார்த்தோம்னா லோன் போட்டுலாம் படிப்பாங்க, ஒரு நல்ல கோர்ஸ் எல்லாம் சேர்ந்து படிப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. அதே மாதிரி 12ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அது ஒரு மாதிரி ஆசையை தூண்டும். புதுசா ட்ரெஸ் எடுக்கணும், புதுசா வண்டி வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கம் நம்முடைய ஆசைகளை தூண்டும். உடைய பட்ஜெட்டை தாண்டி எதுலையும் வெளில போயிடாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓவராலா அந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த march மாதத்தோட கண்டினியூ இந்த மாதத்துல இருக்கும். பொருளாதார நெருக்கடி கட்டாயமா இருக்கும், அதுல மாற்றுகிறதே கிடையாது. ஆகவே வரக்கூடிய பொருளாதாரத்தை கரெக்டா நீங்க மேனேஜ் பண்ணி எதுக்கு நீங்க ஷெட்யூல் ஒதுக்கணுமோ அதுக்கு மட்டும் நீங்க ஷெட்யூல் ஒதுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. தண்ட விரை செலவை அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஹெல்த்ல தனியா அக்கறை செலுத்திக்கோங்க. போன மாதத்துல சொன்ன அதே ப்ரிடிக்ஷன் தான். இந்த மாதத்துல ஒன்றும் பெருசா ஒன்றும் மாற்றம் எதுவும் இல்லை. பஞ்சமாதிபதி உச்சமாகிறது, அது நமக்கு நிச்சயமா நிறைய சப்போர்ட்டிவான விஷயங்களை பண்ணும். எல்லாத்தையும் நிர்வகித்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனா விரயஸ்தானம் சிறப்பு ஆக்டிவிட்டியில இருக்கிறதுனால பொருளாதாரம் எல்லாத்துக்கும் ஒரு தடையா இருக்கும். ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சோன்னா பொருளாதாரம் இருக்காது, அது ஒரு பெரிய தடையா உங்க கண்ணுக்கு தெரியும். எனவே கரெக்டா மேனேஜ் பண்ணி பிளான் பண்ணி நீங்க ஒரு ஒரு விஷயத்தையும் ஷெட்யூல் பண்ணி எடுத்துட்டு போகணும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா ஷெட்யூல் பண்ணி எடுத்துட்டு போகணும். அப்படி ஷெட்யூல் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா அந்த மாதம் நிச்சயமா உங்களுக்கு சாதகமான மாதமா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க. கோவில், குளங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுறது, மென்டலி ஃப்ரீயா உங்களை வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுங்க. முக்கியமா மெடிடேஷன் கண்டிப்பா பண்ணணும். மெடிடேஷன் பண்ணலைனாக்கா பெரிய ட்ராப்ல போய் மாட்டிப்பீங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி நிறைய பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணும், உங்களுடைய சிந்திக்கிற விதத்தை இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தும். உங்களுக்கு எந்த டெக்னிக் யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை செயல்படுத்தி அதன் மூலமா உங்களுடைய சிந்தனையை வலிமைப்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சாதாரண விஷயங்களுக்கு, சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை. இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய லக்னம், அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும். எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம், எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும், அதோட கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதுதான் சரியான ஒரு அமைப்பு. அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணணும். வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. உடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உடைய தசாபுக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தசாபுக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள், ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள பொது பலன்கள், 27 நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.